ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டி நாலு ரோட்டுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் யூனிட். ரூம் எல்லாமே பார்த்தோம்னா நல்லா கபோர்டு ஒர்க்கோட பண்ணியிருக்காங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஸ்பேசியஸான மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இண்டிவிஜுவல் போர் அவைலபிளாக இருக்குது. பூஜா ரூம் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி ஃப்ரண்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.